என் பேர் கேப்டன் மாதவன். வணக்கம், என் பேர் கேப்டன் மாதவன். எனக்கு சொந்த ஊர் நாகப்பட்டினம் மாவட்டம். நான் இப்போ இங்கே செங்கல்பட்டுலேருந்து வர்றேன். நான் சின்ன பிள்ளையிலேருந்து கேப்டனோட ரசிகர். அதுக்கப்புறம் எனக்கு எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து ரசிகர்னோட எனக்கு எனக்கு அவரு தான் எல்லாமே. எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அவர் மாதிரியா ஒரு இரு இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்களும் சரி, இப்போ புதுசாக கட்சி ஆரம்பித்து நாங்கள் மாற்றோம், நாங்கள் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு யாராக இருந்தாலும் கேப்டனை பொறுத்த வரைக்கும் அவர் மனசில் என்ன நினைக்கிறாரோ அதை பண்ணுவார். அதுதான் அவரோட இது மெயின். வந்து ஏழை எளிய நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அப்படின்னா கட்சிக்கு வந்து மட்டும் இல்லை, அவர் நடிகராக இருக்கிறப்பயே ஒரு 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 சிஎம்மாக இருந்து ஒரு முதலமைச்சராக இருக்கிற ஆள் கூட அவ்வளோ பண்ணியிருக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். ஏன்னா நான் நியூஸில் தான் பார்த்துருக்கேன்னா. அதையும் தாண்டி கேப்டன் நிறையா பண்ணி அதுக்கப்புறம் கட்சி ஆரம்பித்து அப்புறம் கட்சி ரீ ரீதியாக அவரோட ஆகஸ்ட் இருபத்தஞ்சி அப்படின்னு அவர் பிறந்த நாள் ரசிகர்களை நான் எல்லாருமே கொண்டாடுறதுக்கு அப்போ என்னன்னாரு, என்னோட பிறந்த நாள் வந்து வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடணும், ஏழை எளியலுக்கு என்னோட பிறந்த நாள் அன்னதானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தொகுதிக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா அவரே நேரடியாக வருவார். அவரே நேரடியாக வந்து நலத்திட்டங்கள் நிறையா நிறையா விஷயங்கள் அவரை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். இன்னைக்கு உ- உதாரணம் வந்து நிறையா கே ரோல் மாடல் யாருன்னா கேப்டன் தான் தமிழ்நாட்டில், ஓகேவா? அதுக்கடுத்து அன்னதானத்தில் எல்லாத்தையுமே அவர் தான், அவரை வச்சு தான் எல்லாமே. அதனால இந்த இந்த மக்கள் வந்து இந்த இரு இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷனா எங்கள் கேப்டன் அன்னியார் தேமுதிக கழக பொதுச் செயலாளரும் கழக இளைஞரணி செயலர் மாநில செயலர் எங்கள் இளைஞரின் எழுச்சி நாயகன் எங்கள் அண்ணன் விஜயபிரபாகரன் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து சட்டமன்றத்துக்காக போக வைக்கணும்னு என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அதே மாதிரி எங்கள் கேப்டன் வந்து பல பேரை வளர்த்துருக்கார். இது வந்து தமிழ்நாட்டுக்கே தெரியும். சினிப்பிரிவில் வந்து பல பேரை உருவாக்கியிருக்கார். எங்கள் கேப்டன் மறு உருவம் ஜூனியர் ஜூனியர் கேப்டன் எங்கள் அண்ணன் வந்து சகாப்தன்னு ஒரு படம் பண்ணார். அது கேப்டன் இருக்கிறப்போ பண்ணார். அது அரசியல் ரீதியாக கொஞ்சம் கொஞ்சம் லேட் பண்ணானு அந்த படம் ஓடல. அதுக்கப்புறம் தலைவருக்கு உடல்நலம் சரியில்லை. அதுக்கப்புறம் மதுரை வீரன், அதுக்கப்புறம் அண்ணன் படம் பண்ணல ரொம்ப. அப்புறம் கேப்டன் மறைவு வந்துட்டு அதுக்கப்புறம் படைத்தலைவன் பண்ணார். அது வந்து <clears throat> ரொம்ப தாமதமாகி வந்துச்சு. ஆனால் படம் வந்துச்சு, ரிலீஸ் ஆனிச்சு. நான் நானாக வந்து ஒரு படம் தூக்குற வரைக்கும் போய் பார்த்தேன். படம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அந்த பொன்ராம் சார் இயக்கத்தில் இளைய கேப்டன் நடித்து கொம்புசி இந்த படம் ஒரு இளைய கேப்டனுக்கு கேப்டனுக்கு எப்படி தூரத்தின் இடிமுழக்கம் எப்படியோ அதே மாதிரி இளைய கேப்டனுக்கு இந்த கொம்புசி மாபெரும் வெற்றி பெற்று வசூல் ரீதியாகவும் சரி இந்த படம் ஒரு மகத்தான படமாக இருக்கணும். எங்கள் எங்கள் இளைய கேப்டனுக்கு யாரும் தூக்கி விட வர அவசியம் கிடையாது. எங்களோட கேப்டன் ஆசீர்வாதமும் எங்கள் கேப்டன் அன்னியார் ஆசீர்வாதமும் கேப்டனோட உண்மை ரசிகரும் தேமுதிக நிர்வாகிகளும் எங்கள் இளைய கேப்டன் பின்னாடி நாங்கள் இருப்போம். எங்கள் உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் எங்கள் கேப்டன் வாரிசுக்கு பின்னாடி என்றைக்குமே நாங்கள் இருப்போம். அவர் மற்ற நினைவிடத்துலேயும் இது மாதிரி நானும் கேள்விப்பட்டது கிடையாது இது வரைக்கும். பட் அந்த கூட்டமும் இது இல்லை, அந்த இது மாதிரி யாரும் பண்ண முடியாது. அது வந்து கேப்டன் மட்டும்தான். அது என்ன காரணம் அப்படின்னா அவர் பண்ணதை இவங்க பண்றாங்க. இது வந்து இவங்க மட்டும் கிடையாது, இவர் அண்ணன் விஜயபிரபாகரனோட வாரிசுகளும் சரி, நம்ம அண்ணன் ச சண்முக பாண்டியன் அவர்கள் வாரிசும் சரி, இதை தொடர்ச்சா வழி வழியா வாரிசு வாரிசா பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. இதை வந்து யாரும் தடுத்தா நிறுத்த முடியாது. அதே மாதிரி கேப்டனுக்கு வந்து மெ மெரினால இது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்களோட எதிர்பார்ப்பு. ஆனால் எங்கள் எங்கள் தலைவரோட இடத்துல கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப ஒரு பெருமையான விஷயம். இன்னைக்கு வந்து அது ஒரு கோயிலாக என்ன பார்க்க வேண்டிய விஷயம். ஏன்னா கட்சி ரீதியாக சொல்ல பொதுவாக எல்லாருமே அப்படி தான் சொல்கிறாங்க. கூகுளில் சர்ச் பண்ணாலே அது வந்து கேப்டன் கோயில் தான் காமிக்குது. பொறுத்த வரைக்கும் கேப்டன் கட்சி ஆஃபீஸ் தான் காமிக்காது. அவர் அன்னதாம அன்னதான பிரபு அவர். ஏன்னா அவர் மாதிரியா ஒரு மனுஷன் கிடையாது.
போன வாட்டி எப்படி இருக்கு?
வணக்கம், என் பேர் ஜான்ராஜ். கேப்டனுடைய தலைவருடைய அவருடைய மகன் படத்துக்கு வந்திருக்கிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் ஒரு மக்கள் தொண்டனாக இருக்கிறேன். அவருடைய விசுவாசியாக இருக்கிறேன். மேற்கு மாவட்ட சென்னை மாவட்ட செயலாளர் பழனியன் அவருடைய தலைமையில் முகப்பேர் தொண்ணூற்றி ரெண்டாவது வட்டத்தின் நிர்வாகி, தொண்ணூற்றி ரெண்டாவது வட்ட நிர்வாகி நான். கொம்பு சீவன் படம் திரைப்படம் வெள்ளி விழா காண வாழ்த்துகிறோம். அவருடைய படத்துக்காக அவருடைய மூன்றாவது படமாக கொம்பு சிவம் அவருடைய அவருடைய புதல்வர் சண்முக பாண்டியன் அவர் நடித்த படத்தை அவருடைய மகன் பேரை வைத்திருக்கிறார். அவர் வெற்றி விழா விழாவை வெள்ளி விழாவாக காண வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். தொண்ணூற்றி ரெண்டாவது வட்ட.
பின்னாடி எடுங்கண்ணே, பின்னாடி நாட்டாமை
இரு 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 இரு. பின்னாடி த- சரத்குமார் சார் இருக்காரு. இந்த வரேன் வரேன் வரேன், ஒரே நிமிஷம் இருங்க. அண்ணா டேர்ன் பண்ண டேர்ன் பண்ண அண்ணா திரும்பினா ஆ பாக்கா பாக்கா.
நாங்கள் வந்து சரத்குமாரோடைய தீவிர ரசிகர்கள். டியூட்டுக்கு அப்புறம் அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா தலைவர் வந்து மிக பிரம்மாண்டமாக நடிச்சிருக்காரு அந்த படத்தை. அதனால வந்து அவருடைய ரசிகர் மன்ற சார்பாக நாங்கள் வந்து நிற்கிறோம். இந்த படம் வந்து ம மிகப்பெரிய வெற்றி அடையும். ஒரு நல்ல ஒரு கதாபாத்திரமாக தலைவர் அவர்கள் சரத்குமார் அவர்கள் நடிச்சிருக்காங்க. அதனால மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றி அடையும். படம் வந்து அருமையாக இருக்குன்னு இப்போ எல்லா ரிவ்யூஸ் வருது. நீங்கள் கண்டிப்பாக வந்து தேட்டர் வந்து பாருங்கள்.